விஜய் அவர்களுடைய பிறப்பு பூசம். அப்ப பூசம் பூசம் அனுஷம் எல்லாமே சனியினுடைய நட்சத்திரம். இப்ப ஜென்ம நட்சத்திரத்துல எந்த காரியமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். ஜென்ம நட்சத்திரங்கள் அவ்வளவு விசேஷமா இருக்காது. இப்ப திருமணத்திற்கோ சுபகாரியங்களுக்கோ பார்க்கறப்ப ஜென்ம நட்சத்திரத்துல நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றோம். அந்த நட்சத்திரத்திலே செய்யக்கூடிய காரியங்கள் மன உளைச்சலை தரும், அவ்வளவு ஒன்றும் விசேஷமா வராது. ஏன் அப்படின்னா ஜென்ம நட்சத்திரம்னா பிறந்த நட்சத்திரம் மட்டுமில்லை, அந்த நட்சத்திரநாதன் மற்ற இரு நட்சத்திரங்களும் தான். அதாவது அனுஜன்மம் திருஜென்மம்னு சொல்றோம் இல்லையா, ஜென்ம நட்சத்திரம். இவர் வந்து பூசம், பூசத்துல பிறந்திருக்கிறார். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரங்கள். இதெல்லாமே அவர் அனுஜன்ம திருஜென்ம நட்சத்திரங்கள். அப்ப இவர் அன்றைய தினம் நடைபெற்றது பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய விஜய்க்கு அன்றைய தினம் சந்திரன் வாங்கிய நட்சத்திரம் அனுஷம். அது மட்டுமல்ல, அந்த சந்திரன் தான் இவருக்கு லக்னாதிபதியும். அப்ப சுத்தமா லக்னாதிபதி கெட்டு போயிட்டார்.